வணக்கம் நேயர்களே. கோல்டு பிரைஸ் இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு பிரைஸ் வாங்கணும் அப்படின்னா இன்னைக்கு கண்ணா பின்னான்னு ரேட் ஏறி இருக்கு, பத்தாயிரம் ரூபாயை தாண்டிருச்சு. ஆனா நமக்கு டுவெண்ட்டி டூ கேரட் தான் வாங்கணுமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. Twenty carat, eighteen carat, fourteen carat, nine carat இந்த மாதிரியான கேரட்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஆனா இதெல்லாம் ஹால்மார்க் இருக்கா, நம்பி வாங்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அதுக்கு கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறது ஹால்மார்க் கொடுக்குறோம் நைன் கேரட்டுக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
Sir, twenty two carat hallmark அப்படின்னா நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் அப்படின்னு சொல்லி அது உத்தரவாதம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நைன் கேரட் வரைக்கும் நாங்க எல்லாத்துக்கும் ஹால்மார்க் கொடுக்குறோம் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்றாங்க. அப்படின்னா கோல்டு ரேட் ஏறிட்டே இருக்கு, மக்களால் அஃபோர்டு பண்ண முடியல, அதனால நாங்க வந்து லோ கேரட்ல இருக்கிறதுக்கும் நாங்க ஹால்மார்க் கொடுக்குறோம் அப்படின்றது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களா அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? On the contrarian side government மக்கள் கோல்டே வாங்கக்கூடாதுன்னு தானே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நீங்க அடிக்கடி சொல்றீங்க. அப்போ நைன் கேரட் வரைக்கும் அவங்க ஹால்மார்க் கொடுக்குறாங்கன்னா ரெண்டும் கான்ட்ரரியா இருக்கே சார்.
ஃபஸ்ட்டு கோல்டோட பியூரிட்டி வந்து பியூரஸ்ட் ஃபார்ம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு.
ம் ம்
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்யூரிட்டி.
ம்
இருபத்தி நாலு கோல்டில் கேரட் கோல்டில் ஜுவல்லரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம்
ஸோ அதனால் கேட்மியம் சேர்த்து அது இருபத்தி ரெண்டு ஆச்சு.
ம்
அப்புறமா வந்து பதினெட்டு, இருபத்தி நாலு ஹண்ட்ரட்னா பதினெட்டு அப்படின்னா நீயே கேல்குலேட் பண்ணிக்கோ. Eighteen hundred divided by twenty four, ரைட்டா?
twenty four
ஸோ பியூரிட்டி குறைஞ்சுட்டே போகிறது, பர்சன்டேஜ் பார்த்துக்கோ.
ம் ம்
இப்போ வந்து பதினெட்டுன்னு நான் பார்த்த காலத்தில் பதினெட்டு யாருமே வாங்க மாட்டாங்க.
அது வைர மோதிரம் பதிக்கிறதுக்கு அந்த இது வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
அது வந்து யூரோ அது யூரோப்பில் பதினெட்டு பதினாறுன்னு வாங்கிட்டு இருந்தாங்க.
ம்
ஒரு நல்லா இருக்கணும் எலிகண்ட் லுக்குன்னு.
ம்
அதனால தான் டைட்டன் ஃபஸ்ட்டு மிஷினரி பதினெட்டு கோல்டுக்கு வாங்கினாங்க.
ம்
அது அவங்களால எக்ஸ்போர்ட்டே பண்ண முடியாமல் ஆகி பெருசாக லாஸுக்கு போய் அதுக்கு டுவெண்ட்டி டூ கேரட்டாக இந்தியாவில் விற்க ஆரம்பிச்சாங்க.
ம்
உங்களுக்கு இதில் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, மக்களால் அஃபோர்டு. இப்போ நான் போன ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசும்போது ஒரு பைசா காயின்னு ரெண்டு பைசா காயின் பார்த்துருக்கேன், ஒரு பைசாக்கு மிட்டாய் வாங்கியிருக்கேன், பத்து பைசாவுக்கு ம பன்னீர் சோடா குடித்தேங்கிற மாதிரி கதை தான்.
ஆமா ஆமா ஆமா. ம் ம் ம்
அதாவது இப்போ வந்து உன்னால் பியூரஸ்ட்டு கோல்டு வாங்க முடியாது.
ம்
இப்போ பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னெல்லாம் பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க.
ம்
இப்போ எயிட்டீன் கேரட் கோல்டு என்ன ரேட்டுன்னு போட ஆரம்பிச்சிட்டான்.
ம்
ஏழாயிரம் கொடுத்து ஒரு கிராம் வாங்க முடியலன்னா சிக்ஸ்டீன் ஃபோர்டீன் ஆக்கிட்டான். சிக்ஸ்டீன் ஃபோர்டீன் ஆக்கிடுச்சுன்னா இப்போ பதினெட்டு கிராண்ட் எட்டாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. நாலாயிரம் ரூபாய்க்கு ஏதாவது கொடுக்கணுமேன்னு நாலாயிரம் ரூபாய்க்கு நைன் கேரட்டு. கூடிய சீக்கிரம் உங்கள் வாழ்க்கையில், என் வாழ்க்கையிலேயே நான் பார்த்துருவேன், ஒன் கேரட் கோல்டுக்கு ரேட்டு கொடுக்கும் கவர்மெண்ட்டு. தங்கம் ஒரு பர்சன்ட், இந்த கோல்டு கவரிங்க்கு ஒரு ரேட்டு கொடுப்பாங்கல்ல,
ம் அது இன்னுமே இன்னைக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் சார், ஒன் கேரட் கோல்டுன்னு.
கோல்டு கவரிங் இருக்குது. ஸோ ஒன் கேரட் கோல்டு கவரிங்க்கு ஒரு ரேட்டு, அது கவரிங் நகைன்னு.
ம் இப்ப அன்னைக்கு நாம பேசுனதுக்கு இன்னைக்கு அது பாருங்க அப்படியே தலைகீழா இருக்கிற மாரி இருக்கு. ஒரு ரூபா பத்து பைசா சாக்லேட்ல இருந்து அது ஒரு ரூபாய்க்கு போச்சு. இன்னைக்கு அது ஒரு ரூபா கோல்டுல இருந்து இப்ப பத்து பைசாக்கு கோல்டு அப்படியே குறைச்சுக்கிட்டே வர்ற மாரி ஒரு
கோல்டு வந்து உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியாது.
ம்.
நிறைய வெள்ளியை பற்றி ஏன் மக்கள் கேட்குறாங்க, நான் எங்கே போனாலும் வெள்ளி ஏறுமா, வெள்ளி வாங்கலாமா அப்படின்னு.
ம்.
வெள்ளியும் ஏறும், ஏன்னா இன்ஃப்ளேஷன் ஏறுனா வெள்ளி ஏறும்.
ம்.
பட் நம்மளால் கோல்டு மாதிரி ஈக்குவலாக வெள்ளியை ஏன்னு சொல்ல முடியாதுன்னா, வெள்ளி வந்து ஒரு ரிசர்வ் கரன்சி கிடையாது.
ம்.
ஒரு காலத்தில் ரிசர்வ் கரன்சியாக இருந்தது. இந்தியாலாம் சில்வர் ஸ்டாண்டர்டில் இருந்தது.
ம்.
ப்ரைஸ் ரொம்ப வொலட்டைலாக இருந்ததுனால it became it become standard. வெள்ளியை வந்து சென்ட்ரல் பேங்க் பதுக்க ஆரம்பித்தான்னா அது ஸ்டாண்டர்ட் ஆகிடும்.
ம்.
இப்போ வந்து கோல்டு உங்களால் அஃபோர்டு பண்ண முடியாது. மக்கள் கத்த ஆரம்பிப்பான், தாராறு நடக்கும், ஒரு ஆங்ஸ்ட் இருக்கும் சொசைட்டியில், ஒரு வெறுப்பு வரும். ஃப்ரெஞ்சு ரெவல்யூஷனுமே ஒரு வெறுப்பு வரும் என்றைக்காவது ஒரு நாளைக்கு.
ம்.
பணக்காரன் பாட்டுக்கு வச்சுட்டே இருக்கான்டா, எனக்கு அவுட் ஆஃப் ரீச்.
ம்.
இன்றைக்கி நான் சொல்கிற மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் இல்லைன்னா நகை வாங்குறதுங்கிறது நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள். அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு லட்ச ரூபா சம்பளம் இருந்தால் தான் நகையை வாங்க முடியும். இல்லைன்னா நகை எப்படி வாங்குவாங்க? ரெண்டு குழந்தைகள் இருக்குன்னு நீயே வந்து நல்லா சம்பளம் வாங்குற, ஒரு பையனுக்கு ஒன்றே முக்கால் லட்ச ரூபா நீ வருஷத்துக்கு ஃபீஸ் கட்டணும், ரெண்டாவது பையனுக்கும் அதே ஃபீஸ் கட்டணும், ஒரு வீடு வச்சுக்கணும்.
ம்.
லக்கிலி நீ லோன் ஒன்று முடிச்சிட்ட, முடிக்கலைன்னா ஹோம் லோன் கட்டணும், கார் லோன் கட்டணும்.
ம்.
இதெல்லாம் பார்க்குறச்ச உனக்கு கோல்டுக்குன்னு பணத்தை எடுத்து வைக்க முடியுமா?
கஷ்டம் சார். நோ வே. இஎம்ஐ கட்டுறதுக்கே எனக்கு பத்தாது.
இருபதாயிரரூபா கோல்டு லோன் போயிடுச்சுன்னா, ரேட்டு போயிடுச்சுன்னா நீ எப்படி எடுப்ப?
எனக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு அமௌண்ட் வந்தது அப்படின்னா, இஎம்ஐ கட்டி முடிச்சிடலாமேன்னு தான் தோணுதே தவிர, அத கோல்டு வாங்கணும்னு தோண மாட்டேங்குது.
ரைட்டா? ஸோ இந்த அஃபோர்டபிலிட்டி வந்து இந்த பத்தாயிரங்கிறது பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஆயிடுச்சுன்னா அஃபோர்டபிலிட்டி குறையும்.
ம்.
ஸோ அவனுக்கு ஏதாவது நம்ம ஒரு இது கொடுக்கணும், எது மிட்டாய் கொடுக்கணும். அதுக்காக நீ நைன் கேரட் கோல்டு நான் ஹால் கவர்மெண்ட்டே சொல்லிடுச்சு, நீ ஒம்பது கேரட் கோல்டு வாங்குன்னு.
ம். ம்.
நீ மூவாயிரரூவா தங்கம் இருக்கிறச்ச ஒம்பது கேரட் கோல்டு வாங்குவானா? மாட்டான். இன்றைக்கி வந்து ஒம்பது கேரட் கோல்டு மூவாயிரரூவா இருக்கும். மூவாயிரம் ரூபாய்க்கு நீ தங்கம் வாங்க முடியும்னு நீ வாங்குவ.
கரெக்ட்.
ம்
இப்போ ஒரு ஒரு பாயிண்ட்ல இந்த இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு என்னங்க இருபத்தி ரெண்டு கேரட்லலாம் கோல்டு பண்ணுவாங்களா? எப்படி டுவெண்ட்டி ஃபோர் கேரட்ன்றது இன்வெஸ்ட்மென்ட்க்கு தான். டுவெண்ட்டி டூ கேரட்ங்கிறது ஆர்னமெண்ட் மேக்கிங்க்கு தான். அந்த மாரி சொல்றாங்கல்ல சார்.
ம்
இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு பார்க்கும்போது டுவெண்ட்டி டூ கேரட் கோல்ட்ல ஆர்னமெண்ட்ஸ் போட்டிருக்கிறவங்கலாம் பார்த்தா வித்தியாசமா பார்ப்பாங்களோ அப்படின்ற மாரி இருக்கு. ஏன்னா இந்த nine carat, fifteen carat, eighteen கேரட்லாம் அதோட பூம் பெருசாயிட்டே வரும்போது இருபத்தி ரெண்டு கேரட் எதுக்குங்க இதுக்கு போய் செலவு பண்ணியிருக்கீங்கன்ற ஒரு தாட் வந்துருமோன்னு ஒரு யோசனை வருது.
இது திரும்பி எப்படி எப்போ தெரியுமா வரும்?
ம்.
என்றைக்கு ஓப்பனாக வந்து ஆர்பிஐ இப்போ சொல்லிட்டா எயிட்டீன் கேரட்டு கொடுன்னு, எனக்கு தெரியாது, வேறு பேங்க்கில் போனால் எயிட்டீன் கேரட்டுக்கு தராங்களான்னு தெரியாது.
ம். ம். அத வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு நீங்க கால்குலேட் பண்ணி கடன் குடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராஃப்ட் ரூல்ஸ்ல அப்படி சொல்லியிருக்காங்க.
கொடுக்குறாங்க. இவன் கொடுக்குறானான்னு எனக்கு தெரியாது.
ம்.
நீ எப்போ நைன் கேரட்டுக்கும் லோன் கொடுக்க ஆரம்பிக்கிறியோ அப்போ தான் அது ஏறும் சேல்ஸ்.
ம்.
ஏன்னா கோல்டு நீங்கள் நீ ஒரு சின்ன லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவனை பார்த்தேன்னா gold is a financing tool also.
ம்.
So அவன் கொண்டு போய் வச்சு காசு வாங்கணும். ஸோ அவன் ஒம்பது கேரட் கோல்டு எப்போ வாங்குவான்னா, அவசரத்துக்கு நீ வந்து ஒம்பது கேரட் கோல்டை வைக்க முடியும்னா தான் வாங்குவான்.
ஓகே. நான் அந்த நீயா நானாவோட ஷார்ட்ஸ்ல ஒண்ணு பார்த்தேன் சார். அதுல ஒரு லேடி என்ன சொல்றாங்கன்னா, ஆ, நான் துபாயில இருந்து வாங்கிட்டு வந்து ஹஸ்பண்ட் குடுக்குறாரு. அது பழசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஏழு பவுன் நகையை கொண்டு போய் குடுத்துட்டு அஞ்சு பவுனுக்கு ஒரு நகை வாங்குறாங்க. ரெண்டு பவுன் எனக்கு அதுல வேஸ்டா போச்சுன்னு ஹஸ்பண்ட் சைடு சொல்றாங்க. இந்த வைஃப் பாக்குறதுக்கு நல்லா இருக்குல்ல சார், என் ஹஸ்பண்டுக்கு நல்ல பேர் வரும்ல சார், இந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் எல்லாம் அவங்க சொல்றாங்க. அதுல வேல்யூ போயிடுச்சு அப்படிங்கறத அவங்க பெருசா புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரியல.
அவங்க புரிஞ்சுக்கல. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து சம்பாதிக்கிறார்.
அவர் அப்படியே ரொம்ப வலியோட சிரிக்கிறார் ஆக்சுவலா. சோ இந்த மாதிரி இருக்கிற இடத்துல பாக்குறதுக்கு பார்வையா இருக்கும்ல சார் அப்படின்னு ஒரு பாயிண்ட் அவங்க சொல்லும் போது, அந்த பார்வையா இருக்கும்ல அப்படிங்கிறத இந்த ஒன்பது கேரட் கோல்டோ இல்ல பதினஞ்சு கேரட் கோல்டோ கொடுத்துரும்ல,
அது கொடுக்கும். பட் கோல்டுக்கு கோல்டுக்கு ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா இதோட சேல்ஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ம்.
அவசர அவசரத்துக்கு நீ கேஷாக மாற்றணும்ல.
ம்.
For the poor and the middle class access to கிரெடிட்டே இல்லாதவனுக்கு ஆக்சஸ் டு கிரெடிட்டே கோல்டு மூலமாக தானே வரும்.
கோல்டு தான் பாஸ்போர்ட். ஆ.
ஆமாம், அந்த பாஸ்போர்ட் இல்லாமல் போயிடும். இப்போ நீ பதினெட்டு கேரட் கோல்டுக்கும் கொஞ்சம் பாஸ்போர்ட் தரேன்னு சொல்லியிருக்கான், அதுக்கு வேல்யூ இருக்குது. பாஸ்போர்ட் இல்லைன்னா என்ன வேல்யூ?
ஓகே. எப்போ ஒன்பது கேரட் கோல்டுக்கு லோன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்களோ அன்னைக்கு டுவெண்ட்டி டூ கேரட் பக்கம் போறது குறைஞ்சு இந்த எயிட்டீன் கேரட் நைன் கேரட்டுக்கு மக்கள் கம்ப்ளீட்டா மாறிடுவாங்க.
டெஃபினட்டாக.
அப்படி மாறும்போது எனக்கு வந்து இந்தியால கோல்டு இம்போர்ட் குறைய ஆரம்பிக்கும்ல சார்? அப்ப குறையுமா?
எப்படி குறையும்? ஆல்ரெடி வேல்யூ தான் ஏறிடும்ல.
ம்.
இப்போ வந்து அதே பத்தாயிரம் ரூபாய்க்கு இருக்கும்.
அதே பத்தாயிரம் ரூபாய்க்கு இருக்கும். பட் நான் வந்து இருபத்தி நாலு கேரட் கோல்டை வாங்கி அதுல இம்பியூரிட்டி சேர்த்தா
அது அதே தானே. நீ என்ன புரிஞ்சுக்கலன்னா, நீ value of not you are not உன்னோட இம்போர்ட் வேல்யூவை வந்து நீ டன்ஸ் ஆஃப் கோல்டில் பார்க்க மாட்ட, யூஎஸ் டாலரில் பார்ப்ப.
ம். ம். டாலர். ம்.
So you will pay the same amount for மோ.
Okay okay okay. அந்த கோல்டோட வேல்யூ அந்த மாதிரி ஆயிடும், இல்ல ருப்பி டிப்ரிஷியேட் ஆயிடும். எப்படி போனாலும் ஒரு செக் வச்சா என்னதான் சார் சொல்றது?
அம்மையார் இருக்கும் பயமே,
பயமா தான் இருக்கு சார்.
அம்மையார் இருக்க பயமே, Malhotra இருக்க பயமே.
Okay sir. Okay sir. அடுத்தது இன்னொரு முக்கியமான கேள்வி எல்லாரும் கேட்கறது வந்து இந்த சில்வர் அப்படின்றத ஒரு விஷயத்த கேட்கறாங்க. அது பார்த்தா இப்போ ஒரு கிலோ நூ ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் ரேஞ்சில் இருக்கு.
இப்போ சொல்வார் ரெண்டு வாட்டி விளையாட்டியெல்லாம் கீழே விழுந்து
இல்ல இல்ல நான் கேட்க வந்த கேள்வி என்னன்னா, புரியுது நீங்க சொல்ற பாயிண்ட் புரிஞ்சிருச்சு. நான் கேட்கிற கேள்வி, அப்படி இருக்கிறவங்க கிட்ட ஒரு பதில் என்ன சொல்லலாம் சொல்றேன் அப்படின்னா, நீங்க எவ்வளவு கிலோ சில்வர் வாங்கி எங்க வைப்பீங்க அப்படின்றது ஒரு வேல்யூபிளான பதிலா சார்?
மார்வாடி கடையில் தான் வைக்க முடியும்.
ம்.
அதுக்கான ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்ங்கிறதுக்கே நான் அதிகமா பே பண்ண வேண்டியது இருக்கும்.
நீ ஸ்டோரேஜுக்கும் அதிகமாக பே பண்ணணும், உனக்கு கேஷும் வராது.
ம்.
ம் திரும்பி மேக்கிங் சார்ஜ் பத்து percent fine, very high making charge.
கேஷ் வராது. அதான் அதான்.
அப்புறம் அதை நீ பிளெட்ஜ் பண்ணி பேங்க்கில் காசு வாங்க முடியாது.
அப்படியே நான் மொத்தமா வித்தாலும் திருப்பியும் அன்னைக்கு இருக்கிற ரேட்ல இருந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் குறைச்சிட்டு கொடுத்தாங்கன்னா
பத்து பர்சன்ட் கம்மி. இந்த நீ வாங்கினதுலேருந்து இருபது பர்சன்ட் கம்மி தான் சில்வர் வேல்யூ.
ம்.
ஸோ டோட்டலாக இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பர்சன்ட் கம்மியாகும். அன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து தேர்ட்டி பர்சன்ட் கம்மியாக தான் உனக்கு கிடைக்கும்.
Okay sir. இவ்வளோ காம்படிட்டிவான ஒரு ஸ்பேஸ்ல தனிஷ்க்கு மட்டும் ஏன் ஒரு நார்மல் ரேட்டை விட அவங்க ஒரு ரேட் வச்சு விற்கிறாங்கன்றத பார்க்க முடியுது.
அந்த கொஞ்சம் கம்மியாயிடுச்சு இப்போ மார்ஜின், முந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் மார்ஜின் கம்மியாயிடுச்சு.
ம். பட் ஒரு ரூபாய்னாலும் ஒரு ரூபா மார்க்கெட் ரேட்டை விட ஜாஸ்தி வச்சு விற்கிறாங்க.
இன்றைக்கி எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வச்சுருக்கான் பார்த்து சொல்லு. நீ டுவெண்ட்டி டூ கேரட்லேயே போட்டு பாரு, டைட்டனுக்கும் தங்கமயிலுக்குமே வித்தியாசம் பாரு. வித்தியாசம் இருக்கா இல்லையா?
இருக்கு, நாற்பது ரூபா வித்தியாசம் இருக்கு.
முந்நூறுரூவா இருந்தது,
முந்நூறு ரூபா இருந்ததுங்க சார்.
இரநூறுவா மார்ஜின் பண்ணிட்டு இருந்தார் ஒரு கிராமுக்கு.
இருநூறு ரூபா வித்தியாசம் வச்சிருக்காங்க.
ம்
அது என்ன சார்? அப்ப நான் ஏன் போய் அங்க வாங்க போவேன்?
நீ வா, கேள்வி கேட்டு.
அதுதான் சார்.
ஆ தனிஷ்கில் எவ்வளோன்னு சொல்லு.
தனிஷ்க்ல நான் அப்ராக்சிமேட்டா சொல்றேன்.
ஆ
தனிஷ்க்ல பத்தாயிரத்தி நானூறு, தங்கமயில்ல பத்தாயிரத்தி இரநூறு, இந்த ரேஞ்சில் இருக்கு ஒரு கிராம் கோல்டு இருபத்தி ரெண்டு கேரட்.
ஆ ஆ ஒரு கிராம் ஒரு கிராமுக்கு இரநூறுவா.
ஆமா,
அப்போ ஒரு கிலோவுக்கு எவ்வளோ?
ரெண்டு லட்சம்.
ரெண்டு லட்சமா?
ஆமா,
ஸோ ஒரு கிராமுக்கு இரநூறுவா, ஒரு கிலோவுக்கு ரெண்டு லட்ச ரூபா. இது பேர் எக்கனாமிக்ஸில் ப்ரைஸிங் பவர்.
பத்து லட்ச ரூபா சார். ரெண்டு லட்ச ரூபா ஒரு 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 கிலோக்கு.
ஒரு
அஞ்சு கிலோக்கு பத்து லட்ச ரூபா.
அஞ்சு கிலோவுக்கு பத்து லட்ச ரூபா.
நீங்க அஞ்சு டன்னுல சொன்னீங்க.
அவன் அஞ்சு டன் விற்பான்ல ஒரு வருஷத்துக்கு.
ஆ,
ம் இது பேர் ப்ரைஸிங் பவர். இது பேர் என்னது?
Pricing power. Okay.
இது டுவெண்ட்டி டூ கேரட்டில். நீ போய் சிக்ஸ்டீன் கேரட்டு எயிட்டீன் கேரட் மியாவில் பார்த்தேன்னா இது இன்னும் ஜாஸ்தி இருக்கும்.
ம். ஆ, இதுல கண்ணு முன்னாடி தெரிஞ்சதுலயே இவ்வளவு ஜாஸ்தின்றப்ப எயிட்டீன் கேரட்டோட ரேட் என்னன்னு தெரியாது
ம் மியாலெல்லாம் உன் கண்ணெல்லாம் இல்லை, அவன் போட்டுட்டு தான்ப்பா கொடுப்பான்.
சார்.
எயிட்டீன் கேரட் நீ போட்டிருக்கான், ரேட்டே வந்துடும். ஜுவல்லர் மார்க்கெட்டில் இருக்கிற eighteen carat அது பொய்யெல்லாம் சொல்ல மாட்டான்.
Okay okay okay. ம் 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 ம்.
எயிட்டீன் carat gold இது, இந்த கோல்டு ரேட் ஒன்றா வாங்கிக்கோ வாங்க, நான் ஒன்றா வாங்குனே சொல்லலையே.
ம்.
ம் அதான் ப்ரீமியம். அது வந்து பிராண்டோட ப்ரைஸிங் பவர். இது எந்த ப்ரைஸிங் பவர் இவனுக்கு எப்படி வந்ததுன்னா, முதல் முதல்ல வந்து அவன் கடை ஆரம்பிச்சும் போது யாருமே டைட்டன் கடைக்கு போகல, தனிஷ்க் கடைக்கு.
ம். ம்.
ஸோ அப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒருத்தன் ஜெராக்ஸ் தேசாயி இன்னொரு மேனேஜர் ஒருத்தன் இருந்தான். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் தங்கத்தை கொண்டு வாங்க, நீங்கள் மெஷர் பண்ணி பாருங்கள், உங்கள் தங்கத்தோட வேல்யூ என்னன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம். ம். ம்.
எல்லோரும் இருபத்தி எல்லாம் கொண்டு போய் முதல்ல வச்சு பார்த்தாங்க. எதெல்லாம் இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டுன்னு நம்பினானோ அதெல்லாம் பதினெட்டு பதினாறு கோல்டு. அதெல்லாம் கா கேடிஎம்னு ஏதோ ஒன்று சொல்லு, கேட்மியமை சேர்த்து நல்லா லோக்கல் நல்ல ஆச்சாரிகள்லாம்
ம் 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 ம்.
ம்.
தலையை தடவிட்டாங்க. ஸோ அவன் என்ன சொன்னான், என் கோல்டு டைட்டன் கோல்டுனா டுவெண்ட்டி டூ கேரட்னா டுவெண்ட்டி டூ கேரட் தான், மற்றவன் கோல்டு டுவெண்ட்டி டூ கேரட்டானு உனக்கு தெரியாது அப்படின்னு ஆரம்பித்தான் மார்க்கெட்டிங்கு. பிச்சுன்னு போயிடுச்சு சேல்ஸு. அப்புறம் கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டான்னா, நீ ஹால்மார்க் பண்ணணும்.
ஓகே.
இந்த ஹால்மார்க்குக்கு முன்னாடியே அவனுக்கு பயங்கரமாக ஃபஸ்ட் மூவர் அட்வான்டேஜ் வந்துருச்சு.
Okay. Fine. Okay sir. Fine.
அவன் என்ன சொல்லிட்டான்னா, நீ மெஷர் பண்ணுற ராசா, என் தங்கத்தை நான் டேபிளில் போடுறேன், உன் தங்கத்தை டேபிளில் போடு,
ம். ம். நீ தான் தைரியமான ஆளாச்சே வா.
வான் போடுன்னா.
ஆ.
போட்டால் ஒன்றில் பதினாறு கேரட் இருக்குது,
இருபத்தி ரெண்டு கேரட் காசை வாங்கிட்ட.
இருபத்தி ரெண்டு ரூபா கேரட்டு காசை வாங்கியிருக்கிற, இங்கே வாங்கி அங்கே வாங்கி வேணுமே.
ம். Okay sir. So நம்பிக்கை.
அதான் அவன் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டான்.
Right sir. So இதே விஷயம் இனி அடுத்தடுத்து நைன் கேரட் கோல்டு வரைக்கும் இப்போ வந்திருக்கு. இனி என்ன ஆகும் அப்படிங்கிறது gold
டெஃபினட்டாக ஒன் கேரட் போகும். ஏன்னா நைன் கேரட்டே ஒரு நாளைக்கு பத்தாயிரம் போகும்.
So gold as an ornament it is losing its sheen.
Gold twenty two carat as go as a gold ornament is losing its sheen.
ம். ம்.
So twenty two carat gold will be investment.
Gold is an investment. நகைக்காக அதை வாங்காதீங்க.
நாய்க்காக வாங்காதீங்க.
ம்.
ஆனால் அதனால தான் ஆர்பிஐ இப்படியெல்லாம் ரூல் பண்ண, நாயாக இருந்தால் தான் கொடு, காயினாக இருந்தால் கொடுக்காத.
ம். ம்.
அதனால you force to buy ornament.
Fine sir. நகையா வாங்கி முதலீட்டா சேர்த்துக்கலாம்.
ம் பண்ணாது முதலீடு இல்லை.
நகைக்குன்னு அதை பண்ணாதீங்க. அது முதலீடு இல்லை.
பத்து பவுன் செயின் தாலி கொடிங்கிறது இருபதாயிரம் ரூபா அன்னைக்கு பதினாறு லட்ச ரூபா கழுத்துலேயே தொங்கும்.
Right sir. So அந்த இடத்துல nine carat gold, five carat கோல்டுலாம் வந்துன்னா ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும் சார். நன்றி சார். இந்த நைன் கேரட் கோல்டு வந்தால் என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்றத தெளிவாக சொன்னீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.